வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் நிறைய கட்டுக்கதைகளை வந்து சொல்லுவாங்க. தேங்காயில் இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு அது நம்மளுடைய உடலுக்கு வந்து கேடு விளைவித்து மாரடைப்பு ஏற்படுத்தும், அதனால் தேங்காய் மற்றும் அது சார்ந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாதுங்க மக்களே. உண்மையில் தேங்காயில் பல நன்மைகள் வந்து கொட்டி கிடக்கு. அந்த வகையில் இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் மருத்துவ நன்மைகள் கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்குது. ஸோ அந்த வகையில் vitamin C, vitamin E, thiamine, niacin, pantothenic அமிலம், ரிபோஃப்ளோவின், மேலும் தாது உப்புகளாக இருக்கக்கூடிய கால்சியம், தாமிரம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்றவையெல்லாம் இருக்குது. கார்போஹைட்ரேட்டும் போதுமான அளவுக்கு தேங்காய் பாலில் இருக்குது. இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு தேங்காய் பால் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். போதுமான இரும்புச்சத்து உடல்ல இல்லாமல் இருப்பதால் பலருக்கும் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டு ரத்த சிகப்பணுக்கள் குறையும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையும் குறையும். இதன் மூலமாக அந்த ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளைவை முறையாக கொடுக்காதால நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்க மாட்டோம். இப்போ சோர்வாகவே இருப்போம். உடல் பலவீனம், உடல் வலி கடுமையாக இருக்கும், குமட்டல், வாந்தி, மயக்கம், கவனமின்மை, இந்த மாதிரிலாம் நிறைய அனிமியாவுக்கான அறிகுறிகள் நமக்கு வந்து தென்படும். அப்போ அந்த மாதிரி சமயங்களில் இரும்பு சத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஒரு கப் தேங்காய் பாலில் உடலுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய இரும்பு சத்துல 25% கிடைச்சிரும். எனவே சிறியவர்கள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே நம்ம வந்து அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னாலும் அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கப் தேங்காய் பால் எடுத்துக்கொள்வோம், இரும்பு சத்து கிடைச்சிரும், ரத்த சோகை பிரச்சனை விடுபட்டுடலாம், ஆக்சிஜன் சப்ளைலாம் நமக்கு கரெக்டான லெவலில் கிடைக்கும். உங்களுக்கு ரத்த சோகை வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் தேங்காய் பாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைக்கப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் வந்து உடல் எடையை அதிகரிக்கிறதும் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஸோ உடல் எடையை குறைக்கிறதுக்கூடிய அந்த உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பால் வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்கும். தேங்காய் பால் விரைவிலேயே உங்களுடைய பசியை வந்து அடக்க செய்யும். அதனால் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்து உடல் எடையை அதிகரிக்கிறத தடுத்துக்கலாம். இப்போ உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கிறது காரணமே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் தான். தேங்காய் பால்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவுகளை சாப்பிட மாட்டீங்க. தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணதெல்லாம் தொப்பை போன்ற அமைப்பு, தேவையில்லாத உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் கரைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடை வந்து கட்டுக்கோப்பாக மாற ஆரம்பிச்சிடும். வாதம் தொடர்பான பிரச்சனைகள் விடுபடுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக குறைந்த அளவு செலினியம் சத்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் முடக்குவாதம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வந்து செலினியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எனவே கீழ்வாதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேங்காய் பால் வந்து நம்ம சாப்பிட கொடுத்தோம், அவங்களும் சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே போல் இந்த தேங்காய் பால் இருக்கக்கூடிய அதிக அளவு பொட்டாசியம் ரத்த கொதிப்பினுடைய அளவையுமே அவங்களுக்கு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக அந்த மூட்டு வலி, முடக்குவாதமெல்லாம் அவதிப்படக்கூடிய நபர்கள் வந்து செலினியம் சத்து குறைபாட்டை நீக்கிக் கொள்வதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ரால்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கொழுப்பில் வந்து நீங்கள் விடுபடுவதற்கு, அந்த கொழுப்பை அகற்றுவதற்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முக்கியமாக தேங்காய் பால் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்புகளில் 50% லாரிக் அமிலம் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைத்து நல்ல கொழுப்பினுடைய அளவு உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலினை வந்து உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கெட்ட கொழுப்பினுடைய அளவு வந்து குறையும், நல்ல கொழுப்பினுடைய அளவு அதிகரிக்கும்ன்றதை ஆய்வுகளிலே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் அகற்றப்படும் போது ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும். இதன் மூலமாக இதய துடிப்பு உங்களுக்கு வந்து சீரான அளவில் இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால இது உடலில் நோய் எதிர்ப்பு அமைப்பை பலப்படுத்தும். முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய மோனோலாரின் என்னும் கூட்டுப்பொருள் தேங்காயில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கிறதோட ரத்த கொதிப்பையுமே குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது தவிர நீங்கள் தேங்காயை தவிர பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சக்தி வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இன்னொரு இடம் வந்து தாய்ப்பால் மட்டும்தான். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விட்டமின் சி கிடைக்கும், மோனோலாரின் கூட்டுப்பொருள் கிடைக்கும், இம்யூன் பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுப்பதற்கான அந்த ஆற்றல் வந்து உங்களுக்கு தேங்காய் பால் வந்து கொடுக்கும். உடலை பலம் பெற வைக்கக்கூடியது தேங்காய் பால். வயது முதிர்வின் காரணமாகவும் தசை நரம்புகளுக்கு போதிய சத்துக்கள் கிடைக்காதாலும் சிலருக்கு உடலினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு மிகுந்த சிரமத்தை அது கொடுக்கும். அப்போ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா அவங்க வாரத்திற்கு 3 முறையாவது தேங்காய் பால் வந்து சாப்பிட்டு வர வேண்டியது அவசியம். தசை நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கத்தன்மை தளர்ந்து உடலுக்கு நல்ல பலத்தை வந்து தேங்காய் பால் கொடுக்கும். அதாவது அவங்களுடைய தசைகள் வந்து தசை பிடிப்பு ஏற்படுவது, தசைகள் வந்து தளர்ந்து விடுவது, தசைகளில் வலி ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, இது மாதிரி பிரச்சனைகளான இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. உடலுக்கு வந்து ஒரு விதமான வலிமையை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியதாக அந்த தேங்காய் பால் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, தசைகள் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு வயது முதிர்விலும் கூட ஒரு 50-60 வயதிலும் கூட உடலுக்கு பலம் கொடுக்கக்கூடியது, ஒரு ஸ்ட்ரென்த்தாக பராமரிக்கக்கூடியது தேங்காய் பால். எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து மிக மிக அவசியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க.
அதே போல் பாஸ்பரஸ் சத்தும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியம் தான். அதாவது பாஸ்பரஸ் வந்து உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தையும் தடுத்துரும் முன்னாடியே. இப்போ தேங்காய் பாலில் கால்சியம் அதிக அளவு பாஸ்பரஸ் சத்துக்களாக இருக்கிறதால அடிக்கடி தேங்காய் பாலை சாப்பிட்டு வரும்போது எலும்புருக்கி நோய் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அலர்ஜி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் எலும்புகளை வலுப்பெற வைக்கிறதுக்கு தேங்காய் பால் ஹெல்ப் பண்ணும். சர்மம் நலம் பெறுவதற்கு, சர்மம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், ஒரு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மத்தை பெறுவதற்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் நீங்கி தோலில் பளபளக்கக்கூடிய அந்த தன்மை வந்து நமக்கு அதிகரிக்கும். தோலினுடைய நிறத்தையுமே தேங்காய் பால் நமக்கு வந்து கூட்டி இளமையான தோற்றத்தை வந்து தக்க வைத்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து தேங்காய் மற்றும் தேங்காய் தொடர்பான தேங்காய் பால்னு எடுத்துக்கொள்ளும்போது சருமம் அவங்களுக்கு இயற்கையாகவே உள்ளிருந்து சருமம் வந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் வந்து சுறுசுறுப்பான அளவுக்கு அவங்களோட சருமத்தில் பாய ஆரம்பிக்கும். அப்போ அந்த கரைகள் அவங்களோட சருமத்தில் ஏற்படுவது, புரதம் உடைபடுவது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. மின்னக்கூடிய ஒரு சருமம் கிடைக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே வந்து இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா சருமம் வந்து அவங்களுக்கு அந்த இறந்த செல்கள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக அவங்களோட சருமத்தை வந்து மாற்றிடும். அதனாலவே அவங்களுக்கு வந்து அந்த வயதான ஒரு தோற்றம் கூட, சுருக்கங்கள் கூட தோல் வந்து தென்படாது. அவங்களோட ஏஜ் அவங்க வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க எங்கே தெரிய ஆரம்பிப்பாங்க. அதுக்கெல்லாம் அந்த பொலிவான சருமத்தை பெறுவதற்கு தேங்காய் பால் ஹெல்ப் பண்ணும். குடல் புண்கள், அல்சர் வியாதின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண்கள் சரியாகிறதுக்கு தேங்காய் பால் ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக வயிற்றுப்புண் ஆறுவதற்கு தேங்காய் பால் அப்படின்ற அந்த மருந்து உங்களுக்கு தேங்காய் பாலை போல ஒரு மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எனவே வாய்ப்புண், வயிற்றுப்புண், அந்த அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாமே வந்து க்யூர் ஆகிறதுக்கு தேங்காய் பால் சாப்பிட்டு விரைவிலேயே புண்கள் வந்து உங்களுக்கு ஆறிடும். ஸோ இந்த தேங்காய் பால் சாப்பிடக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும். ஏன்னா அல்சர் ஏற்படுவதற்கு காரணமே நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் தவிர்த்துட்டே இருந்திருப்பீங்க, காலை உணவு சாப்பிடாம இருந்திருப்பீங்க, காரசாரமான உணவுகளை அதிகமாக சாப்பிட்டு குடல்களில் புண் ஏற்பட்டிருக்கும். அப்புறம் வயிற்றுலையும் உங்களுக்கு வந்து புண் ஏற்பட்டிருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வாய்ப்புண்லையும் ஏற்பட்டிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் க்யூர் பண்ணணும் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிக்கலாம். காலையும் வந்து நீங்கள் எப்போதுமே காலை உணவை மறக்காமல் சாப்பிடணும். காரசாரமான உணவுகளை அந்த குடல் புண்கள் சரியாகிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும். அதுக்கப்புறம் கூட சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா காரமான உணவுகள் எப்போதுமே குடலை வந்து பாதிக்கும்ன்றதை மறந்துடாதீங்க.